விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடலை அடையாளம் காணும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை களத்தில் இருக்கும் செய்தியாளர் கணபதியிடம் கேட்கலாம். கணபதி, அந்த உடல்களை அடையாளம் காணும் பணி எந்த அளவுக்கு தற்போது தொடங்கியிருக்கு, எப்போ முடியும்னு சொல்லியிருக்காங்க, தற்போது கிடைத்திருக்கக்கூடிய அண்மை தகவல் என்ன?
விக்னேஷ், இப்போது நான் இருக்கும் இடம் அகமதாபாத்தில் உள்ள அரசு மருத்துவமனையின் பிணப்பரிசோதனை செய்யப்படும், உடற்கூறு ஆய்வு செய்யப்படும் இடம். இங்கே எவ்வளவு பேர் காத்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நுழைவாயிலே பார்க்கலாம். காவல்துறையினர் இங்கே நுழைவாயிலே செல்பவர்களை கட்டுப்படுத்தும் அளவுக்கு அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கிறது. அங்கே இந்த பகுதிக்கு யாரும் செல்லக்கூடாது என்று சொல்லியிருந்த போதிலும் அங்கே அவ்வளவு பேர் இருக்கிறார்கள். பிற இடங்களில் நீங்கள் பார்க்கலாம் எவ்வளவு பேர் நின்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை. இந்த பிணவரையை சுற்றி இவ்வளவு பேர் காத்திருந்து எப்போதுமே பார்த்ததில்லை என்று இங்குள்ள மருத்துவர்களே தெரிவிக்கிறார்கள். அந்த அளவுக்கு இங்கே தற்போது கூட்ட நெரிசல் இருக்கிறது. ஏனென்றால் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளாகி வெடித்து சிதறி தீப்பிழம்பாக எரிந்த இடத்திலிருந்து கிட்டத்தட்ட 300 உடல்கள் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. நான் கிட்டத்தட்ட என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், பல உடல்கள் ஒரு முழு உருவமாக அல்லாமல் துண்டு துண்டாக சிதறி போயிருக்கின்றன. அத்தகைய சூழலில் இங்கே கொண்டு வந்து அவர்களை அடையாளம் காணும் முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதுவரை ஒருவருடைய உடல் கூட உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படவில்லை என்றால் நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம் எந்த அளவுக்கு நிலைமை இருக்கும் என்று. இங்கு மருத்துவர்கள் முகக்கவசம் அணிந்து கொண்டு நின்றிருக்கிறார்கள். பிற அதிகாரிகளும் முகக்கவசம் அணிந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையினரும் முகக்கவசம் அணிந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். முகக்கவசம் இல்லாதவர்கள் முகத்திலே கைக்குட்டைகள் போன்றவற்றை கட்டிக்கொண்டு இங்கே நிற்கிறார்கள். ஏனென்றால் அந்த அளவுக்கு இங்கே துர்நாற்றம் வீசுகிறது. இந்த துர்நாற்றத்தை தாங்க முடியாமல் முகத்தை மூடிக்கொண்டு நிற்கிறார்கள். அந்த அளவுக்கு மோசமாக துர்நாற்றம் இங்கே வீசுகிறது. ஏனென்றால் பல பிணங்கள் எரிந்து விட்டன, அதாவது தீயிலே கருகி இருக்கின்றன. ஆகவே அந்த துர்நாற்றம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. மேலும் இங்கே வெயிலும் கடுமையாக இருப்பதால் இங்கே காத்திருப்பவர்களுக்கு கடும் சிரமங்கள் உண்டாகின்றன. தற்போது உடல்களை அடையாளம் காண்பதற்கு DNA பரிசோதனைகள் நடத்தப்படுகின்றன. அதாவது இறந்து போனவர்களுடைய உறவினர்கள் இங்கே அழைக்கப்பட்டு அவர்களுடைய DNA மாதிரிகள் எடுக்கப்படுகின்றன. பின்னர் அவை யாருடைய உடல் என்று சந்தேகப்படுகிறதோ அந்த உடலிலிருந்து எடுக்கப்பட்ட DNA உடன் ஒப்பிட்டு பார்த்து உடல்களை கண்டுபிடிக்கும் நிலை இருக்கிறது. ஏனென்றால் உடல்களை அடையாளம் காண்பதற்கு வேறு வழியே இல்லை என்கிற அளவுக்கு அந்த உடல்கள் கருகிவிட்டன. ஆகவே இந்த பிணவரை, இந்த மருத்துவமனையின் இந்த பகுதி அனைத்துமே சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறது. பிணவரையிலே இடமே இல்லை என்று வேறு இடங்களில் கூட சில உடல்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன என மருத்துவர்கள் வருத்தம் தெரிவித்தார்கள். அந்த அளவுக்கு நிலைமை மிகவும் துக்ககரமானதாக, சோககரமானதாக இருக்கிறது.
மேலும் கடும் வெயில் என்று பாராமல் இங்கு உறவினர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். காத்து கொண்டிருக்கும் உறவினர்களுக்கு ஏதேனும் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக காவல்துறையினர் இங்கு போக்குவரத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அத்துடன் சில தன்னார்வலர்கள் இங்கு வந்து காத்து தவித்துக் கொண்டிருக்கும் மக்களுக்கு குடிநீர் வழங்குவது போன்ற ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தற்போது அகமதாபாத் அரசு மருத்துவமனையிலே மிகவும் கனத்த சூழல் நிலவுகிறது. மிகவும் சோகமான காட்சிகள். என்னுடைய உறவினர் இந்த விமானத்திலே பயணம் செய்தார், அவருடைய உடலை அடையாளம் காண முடியுமா, அந்த உடல் எனக்கு கிடைக்குமா என்று இங்கே உறவினர்கள் தவியாய் தவித்து காத்திருக்கிறார்கள். அவ்வளவு துக்ககரமான கனத்த சூழல் இங்கே காணப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையிலே மருத்துவர்கள் கூட செய்வதறியாது DNA பரிசோதனை என்றால் அது உடனே நடந்து முடிந்து விடுவதில்லை. நேரம் அவகாசம் தேவை இருக்கிறது. அதற்கேற்றபடிதான் நாங்கள் எங்களுடைய பணிகளை முடிக்க முடியும் என்று உறவினர்களுக்கு சொல்லி வருகிறார்கள். இந்த இடம் முழுவதுமே ஆம்புலன்ஸ் வாகனங்களால் நிரம்பி இருக்கிறது, காவல்துறை வாகனங்களால் நிரம்பி இருக்கிறது. ஒரு கோட்டைக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்குமோ அந்த அளவுக்கு நாலாபுறமும் குஜராத் காவல்துறையினர் இந்த அரசு மருத்துவமனைக்கு தற்போது காவல் அளித்து வருகிறார்கள். இருந்த போதிலும் உறவினர்கள் மிகுந்த சோகத்துடன் இங்கே தங்களுடைய உறவினர்களின் உடல் கிடைக்குமா, எப்போது கிடைக்கும் என்று கவலையுடன் காத்திருக்கிறார்கள். விக்னேஷ்,
சூழல் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது கணபதி. தங்களுடைய உறவினர்களை இழந்த அங்கு இருக்கக்கூடிய அந்த உறவினர்கள் எல்லாம் தங்களுடைய அந்த இழந்த உறவினர்களை கடைசி முகத்தையாவது பார்த்து விடலாமா அல்லது அவர்களுடைய உடல்களை பார்த்து விடலாமா என்ற எண்ணத்தில் காத்திருப்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இது போன்ற ஒரு நிலைமை ஏற்படும் போது என்னென்ன விஷயங்களை மேற்கொள்ள முடியும்? ஏன்னா அதில் தொடர்ந்து சிக்கல் இருப்பதாகவே தோன்றுகிறதே கணபதி.
நிச்சயமாக அதாவது உடல் முழுமையாக இருந்தால் உடலை வைத்து அடையாளம் கண்டுவிடலாம், அங்க அடையாளங்களை வைத்து அடையாளம் கண்டுவிடலாம். அப்படி இல்லாவிட்டால் ஒருவர் அணிந்திருக்கும் துணிமணி அல்லது நகைகள் போன்றவற்றை வைத்து அடையாளம் கண்டுவிடலாம். அப்படி ஏதும் இல்லாத சூழலிலே தற்போது பலருடைய உடல்கள் அடையாளம் தெரியாத அளவுக்கு கருகி இருக்கின்றன. 2-3 துண்டுகளாக கூட ஆகியிருக்கின்றன. ஏனென்றால் அந்த அளவுக்கு விமானத்தில் நிரப்பப்பட்டிருந்த எரிபொருள் எரிந்து வெடித்து அவ்வளவு வெப்பத்தை உண்டாக்கி இருக்கிறது. ஆகவே இங்கு கொண்டு வரப்பட்ட பெரும்பாலான உடல்கள் முழு உருவமாக இல்லை. அப்படிப்பட்ட சூழலிலே DNA பரிசோதனை மூலமாக மட்டும்தான் உறுதியான முறையிலே அடையாளம் காண முடியும் என்கிற முயற்சியிலே மருத்துவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். நிச்சயம் அதற்கு கால அவகாசம் தேவை எனவும் உறவினர்களுக்கு உடனடியாக உடலை ஒப்படைக்க வாய்ப்பு இல்லை எனவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்று பிரதமர் நரேந்திர மோடி காலையிலே இந்த மருத்துவமனைக்கு வந்து இங்கே என்ன பணிகள் நடக்கிறது என்பதை நேரில் கண்டறிந்தார். பின்னர் அவர் முதலமைச்சர் பட்டேல் உள்ளிட்டோருடன் ஆலோசனை கூட்டம் நடத்தி உறவினர்களுக்கு, அதாவது இந்த விமான விபத்தில் இறந்து போனவர்களின் உறவினர்களுக்கு சிரமம் இல்லாத வகையிலே நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இருக்கிறார். அதைத் தொடர்ந்து உறவினர்கள் காத்திருப்பதற்கான இடம் ஏற்பாடு செய்ய வேண்டும், அவர்களுக்கு குடிநீர் ஏற்பாடு செய்ய வேண்டும், அவர்கள் வாகனங்களை நிறுத்துவதற்கு இடத்துக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று பல்வேறு ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இறந்த போதிலும் இந்த மருத்துவமனை குறிப்பாக போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படும் இந்த உடல்கள் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படும் இந்த இடம் தற்போது நிரம்பி வழிகிறது. உடல்களை வைப்பதற்கு கூட இடம் இல்லை என்பதால் வேறு அருகில் உள்ள கட்டிடங்களிலும் உடல்கள் வைக்கப்பட்டு பின்னர் அவற்றிலிருந்து DNA மாதிரிகளை எடுக்கும் பணிகளை மருத்துவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். விக்னேஷ்,
இந்த மருத்துவமனை இதுவரை இது போன்ற ஒரு சூழலை கண்டதில்லை அப்படின்றதையும் அங்க மருத்துவர்கள் குறிப்பிட்டதையும் நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ இந்தியர்கள் மட்டுமில்லை, ஏராளமான வெளிநாட்டவர்களும் இந்த விமான விபத்துல சிக்கி உயிரிழந்திருக்கிறாங்க. குறிப்பா பிரிட்டனை சேர்ந்தவர்கள். அவர்களுடைய உடலை கண்டறிவதற்குமே DNA பரிசோதனை மிக மிக முக்கியமானது. அங்கிருந்தும் இங்கு யாராவது வந்திருக்கிறார்களா? அவங்களுடைய உடலை ஒப்படைப்பதற்கு எதுவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கா?
அதாவது அகமதாபாத் நகரை சொந்த ஊராக கொண்டவர்கள், இங்கிருந்து விமானம் மூலமாக லண்டன் புறப்பட்டு சென்றவர்கள் என்பது ஒரு வகை. இன்னொரு வகை பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய நாடுகளிலே அந்த நாட்டு குடிமக்களாகி வசிப்பவர்கள், ஆனால் லண்டனிலே இருந்து மற்ற ஐரோப்பிய நாடுகளிலிருந்து தனது சொந்த ஊரான அகமதாபாத்துக்கு வந்து இங்கே உறவினர்களை சந்தித்து செல்பவர்கள் என்று இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழலிலே பலர் குடும்பத்திலே 2 பேர் 3 பேர் என்று இந்த விபத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய உறவினர்களை கண்டறிவதிலேயே சிக்கல் ஏற்படுகிறது. அதே சமயத்தில் நீங்கள் சொன்னது போல வெளிநாடுகளில் உள்ளவர்கள் முதலிலே அவர்களுடைய உறவினர்கள் யாரை தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். ஏர் இந்தியா மூலமாக அந்த முயற்சிகள் நடக்கின்றன. பின்னர் அவர்களுக்கு தகவல் அளிக்கப்படுகிறது. அவர்கள் இங்கே வந்து அவர்களுடைய DNA மாதிரிகளை கொடுத்த பிறகுதான் உடல்களை அடையாளம் காண முடியும். ஆனால் பெரும்பாலான உயிரிழந்தோர் இந்தியர்கள் மற்றும் வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்கள் என்பதால் அவர்களை பொறுத்தவரை DNA பரிசோதனை என்பது முதல் கட்டத்தில் நடந்துவிடும் என கருதப்படுகிறது. ஆகவே தற்போதைய சூழலிலே பல்வேறு சிக்கல்களை எதிர்கொண்டு இங்குள்ள மருத்துவர்களும் தற்போது செய்வதறியாது திணறி வருகிறார்கள். DNA பரிசோதனைக்கு தேவையான கால அவகாசம் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். விக்னேஷ்.
அடுத்தடுத்த விவரங்களுக்காக மீண்டும் தொடர்பு கொள்கிறோம். தற்போதைய விவரங்களை களத்திலிருந்து வழங்கியமைக்காக நன்றி கணபதி.